ஹலோ friends, வெல்கம் டு டைம் பாஸ் நம்ம வீட்ல எல்லார் வீட்லயுமே ஊசி நூல்ன்றது எல்லாரும் வெச்சிருப்பாங்க. மெஷின் வெச்சிருக்கவங்க தான் நூல் வெச்சிருக்கணும்னு இல்லை டைலர் மெஷின் வெச்சிருக்கவங்க கொஞ்சம் நிறைய நூல் வெச்சிருப்பாங்க. அப்படி இல்லனா வந்து अर्जेंटக்கு தேய்க்கிறதுக்கு எப்படியுமே ஊசி நூல் நம்ம வெச்சிருப்போம். அந்த மாதிரி வெச்சிருந்தா எப்பயாச்ச ஒரு முறை தான் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு வெச்சிட்டு எல்லா நூலும் ஒண்ணோட ஒன்னு mix ஆயிடு. எப்படி வந்து கலஞ்சி கிடக்குதுன்னு பாருங்க. எல்லாம் வந்து அந்த நூலை எல்லாம் சுத்திக்கிட்டு ஒவ்வொண்ணு நம்ம अर्जेंटக்கு எடுக்கும் பொழுது ஈஸியாவே இருக்காது. ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒண்ணு ஒண்ணு பிடிச்சு எடுக்கிறது. சரி போடா இத யாரு சிக்கி எடுத்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி தான் எடுப்போம் எல்லாருமே கட் பண்ணி தான் எடுப்போம் அதுக்கு ஒரு சூப்பர் டிப் பாக்கலாங்க நான் வந்து திடீர்னு வந்து நூல் தேர்ந்தப்ப எடுத்து பார்த்தா எல்லாமே இது போல சிக்கி இருந்தது யார் இதெல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு முறையும் பிரிச்சு எடுக்கிறது ரொம்ப டென்ஷனா போச்சு அப்பதான் எனக்கு வந்து இந்த யோசனை தோணுச்சு சரி இங்க கூட நான் ஷேர் பண்றேன் கிட்ட என்ன டேப் இருக்கோ அந்த டேப் எடுத்துக்கோங்க எடுத்து ஒவ்வொரு முறை நீங்க வந்து சிக்கலா ஃபுல்லா எடுத்து விட்டுருங்க எல்லாத்தையும் எடுத்து இல்ல கட் பண்ணி கூட எடுத்துருங்க எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க அப்புறம் உங்ககிட்ட என்ன டேப் இருக்கோ அந்த டேப் வந்து அந்த மூணா இருக்கு பாருங்க எந்த இடத்துல முடிதோ அது மேல வந்து இது போல வச்சு ஒட்டி விட்டுருங்க ஒட்டி மூடிட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க எத்தனை நாள் ஆனாலும் அது வந்து களையவே கலையாதுங்க ஒன்ஸ் நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டு திரும்ப வைக்கும் போது அது போல நீங்க டேப் போட்டிட்டு எடுத்து வச்சுட்டீங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் கலையாது உங்களுக்கு வந்து எல்லா நூலையும் வந்து பத்திரமா வச்சுக்கிட்ட இருந்த மாதிரி மாச்சு சிக்கு அடிக்கடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை ஆனா ஒவ்வொரு முறை யூஸ் பண்ணிட்டு திரும்ப வைக்கும் போது இந்த டேப் போட்டி வச்சிருங்க சின்ன டிப்ஸ் தான் இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்து யார் எல்லாம் உங்களுக்கு வந்து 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 ஒயிட் யூஸ் பண்றீங்களோ குழந்தைங்க இருக்கிற வீடா இது இது போல போல விட்டுட்டு அப்படியே அதை அப்பப்பவே அதனால ரொம்ப நாள் கழிச்சு அழிச்சோம்னா அது போகவே அதுக்கு ஒரு சூப்பர் டிப் பாக்கலாம் உங்ககிட்ட பாடி ஸ்ப்ரே இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க எந்த வகையான ஸ்ப்ரேவா இருந்தாலும் எடுத்துட்டு பாருங்க பாருங்க கரைஞ்சு கரைஞ்சு வருது வருது நம்ம அடிச்ச நார்மலா நீங்க அழிச்சீங்கன்னா வந்து அழியவே மாட்டோம் அழியாதது இது போல நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து பாருங்களேன் உங்களுக்கு வந்து கிளீன் ஆகிடும் ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை லைட்டாக தேய்ச்சா போதும் ட்ரை பண்ணி பாருங்க எல்லாரும் வந்து லிக்விட் யூஸ் பண்ணிட்டு அந்த டப்பா மூடி இருக்கு பாருங்க அதை வந்து தூக்கி போட்டுருவோம் தூக்கி போடாம ரொம்ப யூஸ்ஃபுல்லா இப்ப நம்ம மாத்திக்க போறோம் எப்படின்னு பாக்கலாம் வாங்க உங்க காட்டன் கிளாத் இருந்தா காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க இல்லன்னா காட்டன் இருந்துச்சுன்னா காட்டன் மட்டும் கூட எடுத்துக்கோங்க காட்டன் தான் எடுத்திருக்கேன் எடுத்து இந்த டப்பாக்குள்ள மூடிக்குள்ள நல்லா அழுத்தி ஃபில் பண்ணிக்கோங்க உள்ள மட்டும் இல்லங்க வெளிப்பக்கமும் நல்லா வந்து நிறைய பொஸ்ஸு இருக்க மாதிரி நீங்க ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க இதை வச்சு ஒரு சூப்பரான டிப் பார்க்க போறோங்க அதை ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு காட்டன் கிளாத் இருந்தா காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க இல்லனா இந்த மாதிரி பேண்டேஜ்க்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்க அதுதான் எடுத்திருக்கேன் நான் எடுத்துட்டு வந்து ரெண்டு மூணு லேயரா அது ரொம்ப தின்னா இருக்கிறதுனால ரெண்டு மூணு லேயரா லேயரா மடிச்சுட்டு கட் பண்ணிக்கிறேன் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த காட்டன்ல நம்ம ஃபில் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க மூடியில அது மேல தான் இதை வச்சுக்க போறேன் காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா நீங்க காட்டன் கிளாத் அப்படியே வச்சு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க இல்ல கயிறு இருந்தா ஏதாச்சும் கயிறு போட்டு இது போல நான் எப்படி வீடியோல பண்ணிருக்கணும் அதே போல கட்டி விட்டுருங்க எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் நான் கட் பண்ணிட்டு நீங்களும் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க அவ்வளவுதாங்க இப்போ வந்து நம்ம பவுடர் வாங்க ஸ்பான்ச் வாங்குவோம் பாருங்க பவுடர் அடிக்கிறதுக்கு அது வந்து வாங்கி கொஞ்ச நாள்லயே அதுக்குள்ள இருக்கிற இது டஸ்ட் எல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும் டஸ்ட் ஆகிட்டு அது கொட்ட ஆரம்பிச்சிடும் நீங்க வந்து இது போல பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அது கொட்டவே கொட்டாதுங்க உள்ள வந்து அந்த காட்டன் வச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து கொட்டரா மாதிரிலாம் இருக்காது ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ட்ரை பண்ணி பாருங்க